கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் மற்றும் அறிவியல் அகாடமி இணைந்து நடத்தும் மாபெரும் அணுசக்தி தொழில்நுட்ப கண்காட்சி கடலூர் கிருஷ்ணசாமி நினைவு பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. கண்காட்சி நிகழ்ச்சியினை கிருஷ்ணசாமி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களின் தாளாளர் மருத்துவர் ராஜேந்திரன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். கல்லூரியின் முதல்வர் இளங்கோ வரவேற்புரையாற்றினார். கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, பொது விழிப்புணர்வு மற்றும் மூலோபாய திட்டமிடல் பிரிவின் தலைவர் ஜலஜா மதன்மோகன் கலந்து கொண்டு மூன்று கட்ட அணுசக்தி திட்டம் குறித்து சிறப்புரையாற்றினார். கல்பாக்கம் அணுமின் நிலைய அறிவியல் விஞ்ஞானி பார்த்திபன் அறிவியல் பாடத்திட்ட முக்கியத்துவம் குறித்து சிறப்பு சொற்பொழிவாற்றினார். இந்த நான்கு நாள் கண்காட்சியில் அணு ஆராய்ச்சி மைய செயல்பாடுகளை விளக்கும் வகையில் இருபத்தைந்து மாதிரிகள், அணு உற்பத்தி குறித்த பதாகைகள் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய ஓய்வு பெற்ற அணு விஞ்ஞானி கிருஷ்ணமூர்த்தி, தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செல்வநாதன், துணை முதல்வர் ரகு, நிர்வாக அலுவலர் பாலகிருஷ்ணன் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை மின்னியல் மற்றும் மின் அணுவியல் துணைத் தலைவர் சிவசக்தி, உதவி பேராசிரியர் ராஜசேகரன், கணிதத்துறை உதவி பேராசிரியர் வெங்கடேஷ் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்களும் செய்திருந்தனர். இரண்டாம் நாள் கண்காட்சியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கண்காட்சியை பார்த்து சென்றனர். நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த அணுசக்தி தொழில்நுட்ப கண்காட்சியில் எண்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளிலிருந்து பதினைந்தாயிரம் மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.